அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டைரக்டர் பர்த்டேவுக்கு வந்து எல்லாருமே வந்து சூப்பராக வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து செமையாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும், சரிங்களா? முக்கியமாக வந்துட்டு எமோஷ்னலாக வந்து ஹார்ட் டச்சிங்காக வந்து நிறைய வந்து பேசியிருக்காங்க. நம்ம காவேரியும் சரி, நம்ம குமரன், அப்புறம் ருத்ர பிரவீன் வந்து சூப்பராக வந்து சொல்லியிருந்தார். நம்ம அதே மாதிரி நம்ம சுவாமி, அப்புறம் நம்ம சாத்திகா இருக்காங்களே அவங்க, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கங்கா, இவங்க எல்லாருமே வந்துட்டு அவரை பற்றி அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் நிறைய சீரியல் பண்ணியிருக்காரு. பண்ணியிருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாரோடையுமே வந்து எல்லாருமே வந்து அவரோட இன்னி கனெக்டடாக தான் இருக்காங்க. அதனால வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்வேன். அவர் வந்து நல்ல டைரக்டர், நல்ல ஒரு ஜோவியலாக வந்து எல்லார்கிட்டையும் பேசுவார், யார்கிட்டையும் கோவப்பட மாட்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த செட்டுக்கு போகிறதுக்கு எல்லோரும் சந்தோஷமாக போவாங்க, விரும்பி போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இப்போ இருக்கிற மகாநதியில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பசங்க தான். அவங்க எல்லாருமே வந்து சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டும் கூட. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. அப்படி.